Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ஜெக்தீப் தன்கர் கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி திடீரென ராஜினாமா செய்தார். இதனால் அடுத்த துணை ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடக்கும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்ய வரும் இருபத்தோராம் தேதி கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக மகாராஷ்டிரா கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். திருப்பூரில் பிறந்த சி பி ராதாகிருஷ்ணனுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகள் முழு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் இண்டி கூட்டணியை சேர்ந்த தலைவர்களும் அவருக்கு ஆதரவாக கருத்து கூறி வருகின்றனர். அதே நேரத்தில் கூட்டணி எடுக்கும் முடிவே இறுதியானது என மழுப்பலாக பேசி வருகின்றனர். லோக்சபா, ராஜ்யசபா இரண்டிலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மெஜாரிட்டி உள்ள நிலையில் துணை ஜனாதிபதி தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ளது. ஆனாலும் துணை ஜனாதிபதியை போட்டியின்றி தேர்வு செய்வதற்காக எதிர்க்கட்சி தலைவர்களுடன் மூத்த மத்திய அமைச்சர்கள் பேசி வருகின்றனர். அந்த வகையில் முதல்வர் ஸ்டாலினிடம் ஆதரவு கேட்டு போனில் மத்திய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியதாக தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் டெல்லிக்கு வந்த சி பி ராதாகிருஷ்ணன் பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதைத் தொடர்ந்து டெல்லியில் உள்ள மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி இல்லத்தில் ஜனநாயக கட்சி தலைவர்கள் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் பங்கேற்ற சி பி ராதாகிருஷ்ணனை மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, ராம்மோகன் நாயுடு, பிரகலாத் ஜோஷி, பூபேந்தர் யாதவ் உள்ளிட்ட தேஜ கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் வரவேற்று வாழ்த்துக்களை கூறினர். தன்னை ஆதரிக்கும்படி தலைவர்களிடம் சி பி ராதாகிருஷ்ணன் வேண்டுகோள் விடுத்தார். கூட்டத்துக்கு பிறகு கிரண் ரிஜிஜு கூறும்போது, வரும் இருபதாம் தேதி சி பி ராதாகிருஷ்ணன் வேட்புமனுவை தாக்கல் செய்வார் என்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஒரு அறிமுக சந்திப்பாக இன்றைய கூட்டம் நடந்தது. சி பி ராதாகிருஷ்ணன் போன்ற ஒரு நடுநிலையான நபரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்ததில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அவரை அனைத்து கட்சியினரும் ஆதரிப்பார்கள் என்று நம்புகிறோம் என கிரண் ரிஜிஜு கூறினார்.
இண்டி கூட்டணி சார்பில் தமிழரை நிறுத்த பேச்சு, சிவா மயில்சாமி யாருக்கு வாய்ப்பு? செப்டம்பர் ஒன்பதில் நடைபெறவுள்ள துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு வரும் இருபத்தி ஓராம் தேதியுடன் மனு தாக்கல் நிறைவடைகிறது. தேஜ கூட்டணி சார்பில் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மறைந்த ஆர் வெங்கட்ராமனுக்கு பின் தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் துணை ஜனாதிபதியாகும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. தமிழக எம்பிக்கள் அனைவரும் கட்சி பேதமின்றி அவருக்கு ஆதரவளிக்க அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி உள்ளிட்டோர் வலியுறுத்தியுள்ளனர். தமிழ் தமிழர் என்ற கொள்கையை முன்வைத்து அரசியல் செய்யும் கட்சி என்பதால் திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. துணை ஜனாதிபதி வேட்பாளரை இறுதி செய்ய இண்டி கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் காங்கிரஸ் தலைவர் கார்கே வீட்டில் நேற்றிரவு நீண்ட நேரம் நடந்தது. அப்போது ராஜ்யசபா திமுக குழு தலைவரான சிவா அல்லது இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை ஆகிய இருவரில் ஒருவரை நிறுத்த பலரும் விருப்பம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
தமிழ், ஆங்கிலத்தில் சிறந்த பேச்சாளரான சிவா இருபத்தொன்பது ஆண்டுகளாக எம்பியாக இருக்கிறார். தமிழகத்தைச் சேர்ந்த மயில்சாமி அண்ணாதுரை திமுக ஆதரவு குடும்பத்தைச் சேர்ந்தவர். திமுக நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வருகிறார். இந்த சூழலில் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கேட்டு அனைத்து கட்சி தலைவர்களிடமும் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசி வருகிறார். முதல்வர் ஸ்டாலினுடனும் அவர் பேசியுள்ளார். இதனால் இண்டி கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து திமுக நிர்வாகி ஒருவரிடம் கேட்டபோது, இண்டி கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்படுபவர் வெற்றி பெற வாய்ப்பில்லை. அதனால் முக்கிய தலைவர்கள் யாரும் ஆர்வம் காட்டவில்லை. துணை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்திவிட்டு அதோடு அரசியலில் இருந்து ஓரங்கட்டி விடுவர் என்ற அச்சமும் பலருக்கு ஏற்பட்டுள்ளது என்றார்.
பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை. பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்து விவாதிக்க முக்கிய அமைச்சர்கள் பங்கேற்ற உயர்மட்ட கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நேற்று இரவு நடந்தது. இதில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர், செயலாளர்கள் மற்றும் பொருளாதார நிபுணர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அடுத்த தலைமுறை பொருளாதார சீர்திருத்தங்களுக்கான வழிமுறைகள் குறித்து இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இளம் தொழில் முனைவோருக்கான சிறப்பு திட்டங்கள் குறித்தும் புதிய சீர்திருத்தங்களை வடிவமைக்கவும் உள்நாட்டு மற்றும் உலகளாவிய பொருளாதார சவால்களை சமாளிக்க அரசு தொழில்துறை, வர்த்தகம் மற்றும் முதலீட்டு கட்டமைப்புகளில் பெரும் மாற்றங்களை கொண்டு வரவும் ஆலோசிக்கப்பட்டது. அனைத்து துறைகளிலும் விரைவான சீர்திருத்தங்களை மேற்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். மக்களின் வாழ்வாதாரத்திற்காக வழிவகை, வாழ்க்கை முறை வணிகம், தொழில் செய்வதை எளிமைப்படுத்துவதற்கும் செழிப்பை ஊக்குவிக்கவும் இந்த சீர்திருத்தங்கள் உதவும் என்றும் சொன்னார்.
கலைய மறுத்த தூய்மை பணியாளர்கள் கை கால்களை பிடித்து தூக்கிய போலீஸ். மதுரை மாநகராட்சியில் பதட்டம். சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியை தனியாரிடம் ஒப்படைக்கும் முடிவை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டம் நடத்தினர். பதிமூன்று நாட்களாக போராடிய தூய்மை பணியாளர்களை கடந்த பதிமூன்றாம் தேதி நள்ளிரவில் போலீசார் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். சென்னையை தொடர்ந்து மற்ற நகரங்களிலும் தூய்மை பணியை தனியாரிடம் ஒப்படைக்க எதிர்ப்பு தெரிவித்து தொழிலாளர்கள் போராட துவங்கியுள்ளனர். மதுரை மாநகராட்சியில் நான்காயிரம் தூய்மை பணியாளர்கள் உள்ளனர். இங்கு தூய்மை பணியை தனியாரிடம் ஒப்படைப்பதை கண்டித்தும் ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், போனஸ் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தூய்மை பணியாளர்கள் காலவரையற்ற போராட்டத்தில் குதித்தனர். போராட்டம் காரணமாக மதுரை மாநகராட்சி அலுவலகத்துக்கு செல்லும் அனைத்து நுழைவாயில்களும் மூடப்பட்டன. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு மாநகராட்சி சார்பில் இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டும் தோல்வியில் முடிந்தது. மாலை மூன்றாம் கட்டமாக தூய்மை பணியாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் அதுவும் தோல்வியில் முடிந்தது. இரவு சூழ்ந்தும் தூய்மை பணியாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி போராட்டத்தை தொடர்ந்தனர். மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் மதுரை மாநகராட்சி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர்.
கைதாக மறுத்தவர்களை தரதரவென இழுத்து சென்றும் குண்டுகட்டாக தூக்கி சென்றும் கைது செய்ததால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆதீனத்துக்கு எதிராக கடும் நடவடிக்கை கூடாது, கோர்ட் எச்சரிக்கை. மே இரண்டாம் தேதி சென்னை காட்டாங்குளத்தூரில் நடந்த உலக சைவ சித்தாந்த மாநாட்டில் பங்கேற்க மதுரை ஆதீனம் காரில் சென்றார். அப்போது உளுந்தூர்பேட்டை அருகே அவரது கார் விபத்தில் சிக்கியது. இது தன்னை கொல்ல நடந்த சதி என்றும் விபத்தை ஏற்படுத்திய காரில் இருந்தவர்களின் அடையாளங்களையும் கூறியிருந்தார். ஆதீனம் மத மோதலை உருவாக்கும் வகையில் கூறியிருப்பதாக சென்னையை சேர்ந்த வக்கீல் ராஜேந்திரன் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். மதுரை ஆதீனம் மீது சைபர் கிரைம் போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்தனர். அவருக்கு முன்ஜாமீன் வழங்கிய கோர்ட் அவர் வசிக்கும் இடத்திற்கே சென்று விசாரணை நடத்த உத்தரவிட்டது. வழக்கு தொடர்பாக மதுரை ஆதீனத்திடம் சைபர் கிரைம் போலீசார் சென்ற மாதம் நேரில் விசாரித்தனர்.
நீங்க நீங்க மட்டும். ஓகே ஓகே. கதவு பூட்டிருங்க, கதவு போடுங்க, கதவு பூட்டி, கதவு கதவு போடுங்க, கதவு பூட்டி, கதவு பூட்டி, கதவு போடுங்க.
உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த அவரிடம் படுத்த நிலையிலேயே போலீசார் விசாரித்ததை பலரும் கண்டனம் தெரிவித்தனர். வழக்கை ரத்து செய்யக்கோரி மதுரை ஆதீனம் தரப்பில் சென்னை ஹைகோர்ட்டில் மனு செய்யப்பட்டது. வழக்கு நேற்று நீதிபதி சதீஷ்குமார் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆதீனத்தின் மனுவுக்கு பதிலளிக்க போலீசாருக்கு செப்டம்பர் பதினைந்து வரை அவகாசம் வழங்கப்பட்டது. அதுவரை ஆதீனத்துக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கக்கூடாது என நீதிபதி உத்தரவிட்டார். அமைச்சர் மகேஷுக்கு டிட்டோ ஜாக் நான்கு நாள் கெடு. மத்திய அரசின் பள்ளிகளின் ஆசிரியர்களுக்கு இணையான சம்பளம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தப் போவதாக ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோ ஜாக் அறிவித்தது.
இருபத்தி இரண்டில் தலைமை செயலகத்தை முற்றுகையிடப் போவதாகவும் தெரிவித்திருந்தது. டிட்டோ ஜாக் நிர்வாகிகளுடன் பள்ளிக் கல்வி அமைச்சர் மகேஷ் பேச்சு நடத்தினார். கோரிக்கைகள் குறித்து முதல்வரிடம் தெரிவிப்பதாகவும் முக்கிய கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றுவதாகவும் அவர் உறுதியளித்தார். தொடர்ந்து சென்னை திருவல்லிக்கேணியில் நடந்த டிட்டோ ஜாக் அமைப்பின் செயற்குழு கூட்டத்தில் அமைச்சர் மகேஷுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி வரை அவகாசம் வழங்க முடிவெடுத்துள்ளனர். அதற்குள் உரிய அறிவிப்பை வெளியிடாவிட்டால் போராட்டம் நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
தேனி, திண்டுக்கல்லில் பயங்கரவாதிகள் நடமாட்டம், தீவிர தேடுதல் வேட்டை. சமீபத்தில் ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் பதுங்கியிருந்த கோவை குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகள் முகமது அலி, அபுபக்கர் சித்திக், டெய்லர் ராஜா ஆகியோர் ஏ டி எஸ் எனப்படும் தமிழக பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவர்களை காவலில் எடுத்து விசாரித்தபோது தலைமறைவாக இருந்த ஆண்டுகளில் வெடிகுண்டு தயாரிப்பு உள்ளிட்ட பயிற்சிகளை பெற்றது தெரியவந்தது. கோவை தொடர் குண்டுவெடிப்பு மற்றும் இந்து தலைவர்கள் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் முகமது அலி, சித்திக் உள்ளிட்டோரின் கூட்டாளிகள் எட்டு பேர் குறித்த தகவல்களும் தெரியவந்தன. இதையடுத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் தலைமறைவாக உள்ள பயங்கரவாதிகள் கோவை போத்தனூரைச் சேர்ந்த முஜிபுர் ரஹ்மான், வாணியம்பாடி முஸ்தாக் அகமது, கோவை குனியமுத்தூரைச் சேர்ந்த அஷ்ரப் அலி உள்ளிட்ட எட்டு பேரை தேடி வருகின்றனர். தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் அவர்களின் நடமாட்டம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அந்த மாவட்டங்களில் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஐரோப்பிய தலைவர்களுடன் டிரம்பை சந்தித்தார் ஜெலன்ஸ்கி. ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அலாஸ்கா நகரில் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்து பேசினார். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏதும் ஏற்படவில்லை. இருப்பினும் பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக இருந்ததாக இரு தலைவர்களும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து வெள்ளை மாளிகையில் அதிபர் டிரம்பை சந்திக்க உள்ளதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறினார். கடந்த பிப்ரவரியில் இருவரும் சந்தித்து பேசிய போது இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தற்போதும் அதுபோல் நடக்காமல் இருக்க ஜெலன்ஸ்கியுடன் சேர்ந்து டிரம்பை சந்திக்க உள்ளதாக பிரிட்டன் பிரதமர், பிரான்ஸ் அதிபர், ஜெர்மனி அதிபர் உள்ளிட்ட ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் அறிவித்திருந்தனர். இந்த சந்திப்பு வெள்ளை மாளிகையில் நடந்தது. இதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், ரஷ்யா உக்ரைன் போர் எப்போது முடிவடையும் என்று என்னால் சொல்ல முடியாது. ஆனால் போர் முடிவடையும். புட்டின் அதை முடிக்க விரும்புகிறார். முழு உலகமும் இதனால் சோர்வடைந்து விட்டது. நான் ஆறு போர்களை நிறுத்தியுள்ளேன். ஒருவேளை இது எளிதான ஒன்றாக இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் இது எளிதான ஒன்றல்ல. இது இருப்பதிலேயே கடினமானது என்றார். இந்த போர் உடனடியாக முடிவுக்கு வரும் என நம்புகிறேன். இது தொடர்பாக ரஷ்யா உக்ரைனுடன் இணைந்து அமெரிக்கா பணியாற்றும் என்றும் ட்ரம்ப் கூறினார். எங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் அமெரிக்காவிற்கு பாராட்டுகள் என ஜெலன்ஸ்கி தெரிவித்தார்.